தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வசனங்கள் 31 முதல் 35 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து, இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்றிருக்கிறான் என்று கூறினர். அதற்கு அவர் கூறியது, இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதே. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே! கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைகளுக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், உனக்கு விருப்பமில்லையே. இதோ உங்கள் இறை இல்லம் கைவிடப்படும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் நாள் வரும் வரை என்னை காண மாட்டீர்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று புதுக்காலம் 30ஆம் வாரம் அக்டோபர் 30ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? என்ன நம்புங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஏசப்பாவை நம்புறது கிடையாது. அந்த காலத்துல ஏசப்பாவை உடலை வந்து கொல்றதுக்காக எல்லாரும் தேடிட்டு இருந்தாங்க அரசர்கள்லாம். ஆனால் இந்த காலத்தில் நாம் எப்படா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் நடக்கும், எப்படா ஏசப்பாவை குறை சொல்லலாம், எப்படா அவரை நம்மளுடைய வார்த்தையால் கொலை பண்ணலான்ட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறோம். கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிடுறோம், நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வந்தோன்னா மற்றவங்க யாராவது கடவுள் மேலே பக்தியாக இருந்தவங்கள பார்த்து, ஏய் இப்படிலாம் இருக்காதடா, வேஸ்ட்டுடா, நான் பாரு எவ்வளோ பக்தியாக இருந்தேன், கடைசியில் எனக்கு இந்த நிலமை தான் வந்துச்சு, நீயாவது பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லி தீய வழியில் அவங்கள திசை திருப்புறது. இதுதான் சாத்தானுடைய வேலை இதெல்லாமே. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணக்கூடாது, ஒழுங்காக ஏசப்பாவை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஓகேங்களா? ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஆண்டவரின் பெயரால் ஒருவர் ஆசீர் பெற்றவர்னு நீ எப்போ ஏற்றுக்கிறியோ அப்போ தான் நீ என்னை காண்பாய் அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் எப்பயுமே ஏசப்பாவை மறுதளிக்கவே கூடாது. எப்பயுமே அவரை ஏற்றுக்கொண்டுட்டே இருந்தோம்னா அவர் எப்பவுமே நம்ம கூட இருப்பார், நம்மளை காப்பாற்றுவார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.